யோஜனா ஸ்ரீ, சிதார்த், உங்கள் கப்பில் வந்து அடியில் வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கேன், சரியா? அதை வந்து கப்பை அடியில் வச்சு அதுக்குள்ளே ஒவ்வொரு மணியாக எடுத்து இந்த பாக்ஸில் கப்பை கமுத்தி வச்சிங்கன்னா அந்த மணி அதில் விழுந்துடும். ஓகேவா? ரெடி, எடுங்க, ஒவ்வொரு மணியாக எடுங்க. ஆ, கமுத்தி வைங்க, மணி விழுந்துடும். Very good, super, very good, very good, super. அடுத்த மணி எடுங்க. வெரி குட், அடுத்த மணி எடுங்க. வெரி குட், அடுத்த மணி எடுங்க. வெரி குட், அடுத்த மணி எடுங்க. கப்பை நிமித்தி கப்பை மணி எடுத்துகிட்டு கப்பை கமுத்தி வச்சு கொட்டிடணும். Very good, very good. Sidhu எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? ஒன்பது மணி எடுத்திருக்கீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. யோஜனா ஸ்ரீ எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? பதினோரு மணி எடுத்திருக்கீங்க. யோஜனா ஸ்ரீ ரெண்டு மணி அதிகமாக எடுத்திருக்காங்க சித்தை விட. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனா ஸ்ரீக்கு. தர்ஷிகா, கையில் விழி ரெடி, மணி எடுங்க. கப்பால கப்பை நிமித்தி வச்சு எடுத்து கமுத்தி அதில் வச்சிடணும். வெரி குட், வெரி குட், அடுத்த மணி எடுங்க. வெரி குட், அடுத்த மணி எடுங்க. Very good, super. Darshika எடுங்க, கையால் அப்படி தான் எடுங்க. ஆ, கப்பை கமுத்தி வச்சு தட்டிடுங்க. வெரி குட், வெரி குட், அடுத்த மணி எடுங்க. கையால் ஒரு மணி வச்சு வைங்க, எல்லா மணியும் வச்சு எடுத்துக்கூடாது. ஆ, ஒரு மணி மேலே வச்சு எடுக்கணும். வெரி குட், எடுத்துட்டிங்களா? Very good. Darshika எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? பத்து மணி எடுத்திருக்கீங்களா? பதினோரு மணி எடுத்திருக்காங்க தர்ஷிகா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு. கையால் எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? ஒன்பது மணி எடுத்திருக்கீங்க. தர்ஷிகா வந்து ரெண்டு மணி அதிகமாக எடுத்திருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கையலுக்கு. மகிழன், ஆருத்ரா ரெடி, மணி எடுங்க. கமுத்தி அப்படியே கொட்டிடுங்க. வெரி குட், அடுத்த மணி எடுங்க. வெரி குட், அடுத்த மணி எடுங்க.
வெரி குட். அடுத்த மணி எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. வெரி குட். மகிழன் எடுங்க. என்ன மணி இருக்கு நகர்த்தி விட எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. எல்லா மணியும் எடுத்துட்டீங்களா? மகிழன் எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? எட்டு மணி எடுத்திருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க மகிழனுக்கு. ஆருத்ரா எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? ஆருத்ரா பன்னெண்டு மணி எடுத்திருக்காங்க. Very good, super. Clap பண்ணுங்க ஆருத்ராவுக்கு. நித்யா, சதன்யா ரெடி. மணி எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. கமுத்தி வைங்க. மணி அந்தாண்ட வைக்கும் போதே கப்பை கமுத்தி வைக்கணும். Very good. Sathanya உங்களதை பார்த்து எடுங்க, அவங்கள பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வெரி குட். அடுத்த மணி எடுங்க. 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 நித்யா எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? பத்து மணி எடுத்திருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு. சதன்யா எத்தனை மணி எடுத்திருக்கீங்க? சதன்யாவும் பத்து மணி எடுத்திருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சதன்யாவுக்கு.